நீலகிரி மாவட்டம் உதகையில் கடும் உறைபனி நிலவி வருகிறது. அந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் வில்லியம் வழங்க கேட்கலாம். வில்லியம், வணக்கம். புல்வெளிகள்ல பனி படர்ந்திருக்கக்கூடிய ரம்மியமான காட்சிகளை பார்க்க முடிகிறது. அங்க இருக்கக்கூடிய வெப்பநிலை என்னவாக இருக்கின்றன, பதிவு செய்யுங்க.
வணக்கம். நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தளவு நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி மாதங்களில் பனிக்காலமாகும். ஆனால் கடந்த நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் தொடர்ந்து மழை பெய்த காரணத்தினால் பனிப்பொழிவு காலதாமத காலம் சற்று காலதாமதமாகவே துவங்கியுள்ளது என்று கூறலாம். குறிப்பாக கடந்த இரண்டு நாட்களாக நீர்ப்பொழிவு அதிகாலை நேரத்தில் காணப்பட்டதால் கடும் குளிர் நிலவியது. அதன் தொடர்ச்சியாக இன்று உதகை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பனிப்பொழிவு, உறைபனிப்பொழிவு காணப்பட்டது. குறிப்பாகவே இரவு மற்றும் காலை நேரங்களில் கடும் குளிர் நிலவுவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் உதகை நகரம், உதகை குதிரைப்பந்து மைதானம், உதகை அடுத்துள்ள காந்தல், தலைக்குந்தா, அவலாஞ்சி உள்ளிட்ட பகுதிகளில் புல்வெளிகளில் நீர் உறைபனி பொழிவு அதிகமாக காணப்பட்டது. குறிப்பாக வாகனத்தின் மேற்புறமும் அரை அடி அங்குலத்திற்கு பனிப்பொழிவு அதிகமாகவே காணப்பட்டுள்ளது. இதனால் நகரப்பகுதிகளில் இரண்டு புள்ளி எட்டு டிகிரி செல்சியஸும் காந்தல், தலைக்குந்தா உள்ளிட்ட பகுதிகளில் ஒரு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும் பதிவாகியுள்ளது. இந்த கடும் குளிர் நிலவுவதால் காலை நேரங்களில் பணிக்கு செல்வோரின் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாகவே பாதிக்கப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி வில்லியம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.